சிவனை நினைவு கூறும் கட்டிட அமைப்பு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கிரிக்கெட் ஸ்டேடியம் வாரணாசியில் அடிக்கல் நாட்டினார் மோடி. வாரணாசியில் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட உள்ள புதிய கிரிக்கெட் ஸ்டேடியத்திற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் கிரிக்கெட் ஜாம்பவான்களான சச்சின் டெண்டுல்கர், ரவி சாஸ்திரி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். பிறை வடிவ மேல் கூரை, திரிசூல வடிவ விளக்குகள், படித்துறை வடிவ சீட்டிங், முகப்பில் பில்வபத்ர வடிவ உலோக தாள்கள் என முழுக்க முழுக்க இந்து ஆன்மீகத்தையும் சிவபெருமானையும் நினைவுபடுத்தும் வகையில் இந்த ஸ்டேடியம் அமைக்கப்படுகிறது. இந்த ஸ்டேடியத்தில் முப்பதாயிரம் பேர் அமர முடியும். varanasi கங்கை ஆற்றுக்கரையில் உள்ள படித்துறையை முன்மாதிரியாக கொண்டு இருக்கைகள் அமைக்கப்படுகிறது. இதற்கான பணிகள் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவுக்கு வரும். உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே கான்பூர், லக்னோவில் கிரிக்கெட் ஸ்டேடியங்கள் உள்ளன. varanasi ஸ்டேடியத்திற்காக முப்பத்தி ஓரு விவசாயிகளிடமிருந்து முப்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு உத்தரப்பிரதேச அரசு வாங்கியது. முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் ஸ்டேடியம் கட்ட பிசிசிஐ நிதி ஒதுக்கியுள்ளது. பிரபல கட்டுமான நிறுவனமான லார்சன் அண்ட் டர்போ ஸ்டேடியத்தை கட்ட உள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது.